நூற்று அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் பொதுமக்களின் பணத்தை செலவு செய்து இங்கிலாந்துக்கு தனிப்பட்ட பயணம் மேற்கொண்ட குற்றச்சாட்டுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது அவரை விடுதலை செய்யுமாறு ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பன கூட்டாக குரல் கொடுத்தன. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி மீண்டும் இணைந்து செயற்படுவதற்கு முற்படுகின்றமை குறித்து சண்டே டைம்ஸ் இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சஜித் பிரேமதாச உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளவர்களுக்கு மீண்டும் உறுப்புரிமையை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளவர்களுக்கு மீண்டும் உறுப்புரிமையை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டிற்கு சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சண்டே டைம்ஸ் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிணையில் விடுவிக்கப்பட்டதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டதாக கூறப்படும் கருத்துக்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை சீராக இல்லாததால் புதிய அரசியல் கூட்டணியின் தலைமைத்துவம் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுர மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார்.
දැන් රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මේ රටේ ජනාධිපතිවරයා බවට පත් වුණා එක වතාවක් කොහොම හරි මාර්ගයේ මොන ආකාරයෙන් හරි එතුමා විධායක ජනාධිපතිවරයා පත් වුණා.
ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு தடவை ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் ஜனாதிபதியாகிவிட்டார். அவர் நிறைவேற்றதிகார ஜனாதிபதியாகினார்.
එතුමාගේ සෞඛ්‍ය තත්ත්වය පිළිබඳව දැන් මාධ්‍යට නිරාවරණය වුණා.
இப்போது அவரது உடல்நிலை தொடர்பில் ஊடகங்களில் அம்பலமாகியுள்ளது.
ඒ නිසා එතුමා මං හිතන්නේ මේ වෙලාවේ ජ්‍යෙෂ්ඨයෙක් විදියට, එක්සත් ජාතික පක්ෂ නායකයා විදියට මේ වෙලාවේ ජනතාව ඉල්ලන තරුණ නායකත්වය එක්සත් ජාතික පක්ෂය බෙදිලා වෙන් වෙනකොට වැඩි කොටස එකතු වෙච්ච සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා ගාවට කියන එක ඔබතුමාලා දන්නවා.
எனவே இந்த நேரத்தில் ஒரு மூத்தவராக, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக மக்கள் இந்த நேரத்தில் கோரும் இளம் தலைமை ஐக்கிய தேசிய கட்சி பிளவுபட்ட போது பெரும்பான்மையானவர்கள் இணைந்த சஜித் பிரேமதாசவிடம் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைத்து சஜித் பிரேமதாசவிற்கு தலைமைத்துவத்தை வழங்கிவிட்டு அவர் ஒரு மூத்த தலைவராகவோ அல்லது பிரதமராகவோ வர அனுமதிக்கும் ஒரு திட்டத்துடன் ரணில் விக்ரமசிங்க இந்த சந்தர்ப்பத்தில் செயற்பட வேண்டும்.
අද සජිත් රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට හොඳම දේ තමයි මේ පක්ෂ දෙක එක්කාසු කරලා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට නායකත්වය දීලා මෙතුමා ජ්‍යෙෂ්ඨ නායකත්වය හෝ නැත්නම් මෙතුමා අග්‍රාමාත්‍ය ධුරයට එන්නට හරි වෙන විදිහේ සැලැස්මක් එක්ක කටයුතු කරොත් මං හිතන්නේ මේ පක්ෂ දෙකට එක්කාසු වෙලා රට ගොඩනැගී වූ පක්ෂය නැවත පණ ගැන්වීමට හැකියාව තියෙනවා.
அவ்வாறு செயற்பட்டால் இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்பும் கட்சியை மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
எவ்வாறாயினும் கூட்டணியின் தலைமை பதவி தொடர்பில் எவ்வித பிரச்சினைகளும் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா சுட்டிக்காட்டுகின்றார்.
අපිට වැඩ කරන්න පුළුවන්, අපේ ප්‍රතිපත්තියත් එක්ක එකට එකතු වෙන්න පුළුවන් සියලුම බලවේග අපි එකතු කරගන්නවා.
எங்கள் கொள்கைகளுடன் இணைந்து செயற்படக்கூடிய அனைத்து சக்திகளையும் நாங்கள் ஒன்றிணைத்துக் கொள்வோம்.
එක්සත් ජාතික පක්ෂය සහ සමගි ජන සමගි පෙරමුණ එකතු වීමේ ලොකු ප්‍රවණතාවයක් තියෙනවා.
அதாவது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைவதற்கான அதிக வாய்ப்புள்ளதா?
පැහැදිලි.
ஆம், தெளிவாக.
පැහැදිලි.
තුමා කියන්නේ මේ මේ වැනි එකතු වීමක් වුණොත් සජිත් ප්‍රේමදාස මහත්තයාද මේ පක්ෂයේ නායකත්වය ගන්නෙ කවුද නායකත්වයට මේ වෙනකොට සුදුසුකම් තියෙන්නේ?
இந்த கூட்டணி உருவாகினால் சஜித் பிரேமதாச இதன் தலைமை பதவியை ஏற்பார் என்றா நீங்கள் கூறுகின்றீர்கள். தற்போதைக்கு கட்சியின் தலைமை பதவிக்கு பொருத்தமானவர் யார்?
දැන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා තමයි විපක්ෂ නායකතුමා.
இல்லை, சஜித் பிரேமதாசவே எதிர்க்கட்சி தலைவர்.
හදිසියේ රනිල් වික්‍රමසිංහ මහතා මේ පක්ෂයේ මේ විපක්ෂ කණ්ඩායමේ නායකත්වය ඉල්ලුවොත් එහෙම කොහොමද සමගි ජන බලවේගයේ තියෙන?
இந்த கூட்டணியின் தலைவர் பதவியை ரணில் விக்ரமசிங்க தனக்கு வழங்குமாறு கேட்டால் அதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எவ்வாறானதொரு நிலைமை தோன்றும்?
නෑ, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමයි මේ සියලු දෙනා එකතු වෙලා මේවා සාකච්ඡා කරලා අපිට විසඳ ගන්න පුළුවන්.
இல்லை, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் இணைந்து கலந்துரையாடுவதன் ஊடாக இதனை எம்மால் தீர்க்க முடியும்.
எந்த ஒரு நாட்டிலும் வலுவான ஜனநாயகத்திற்கு சிறந்த ஒரு எதிர்க்கட்சி அவசியமாகும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது நினைவிருக்கிறதா? ராஜபக்சவினரின் அரசாங்க காலகட்டத்தில் ஊழல் மோசடி குறித்து ஐக்கிய தேசிய கட்சியினர் பாரிய விமர்சனத்தை முன்வைத்தனர். அந்த விமர்சனங்களுக்கு செவிசாய்த்த மக்கள் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ராஜபக்ச அரசாங்கத்தை தோற்கடித்து நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்கினர். எனினும் குறுகிய காலத்திற்குள் நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்தவர்கள் மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்டதால் நல்லாட்சியின் நோக்கம் சிதைந்தது. மத்திய வங்கி கொள்ளை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பின்னர் நடந்தது என்ன? ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த பெரும்பான்மை குழு ஒன்று கட்சியை விட்டு சென்றது. இதன் விளைவாக ஐக்கிய மக்கள் சக்தி எனும் புதிய அரசியல் கட்சி உருவானது. அடுத்து வந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பூஜ்ஜியம் வரை வீழ்ச்சி கண்டது. இதனால் ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக வலுவடைந்தது. ஆட்சியை பிடித்த கோட்டாபே ராஜபக்ச மக்களின் அபிலாஷைகளை சற்றும் பொருட்படுத்தாது தான் தோன்றி தனமாக செயற்பட்ட போது அகிம்சை வழியை பின்பற்றி வன்முறையின்றி வீதிக்கு இறங்கிய தன்னார்வ போராட்டக்காரர்கள் ராஜபக்ச ஆட்சியை துரத்தி அடித்தனர். எனினும் பாராளுமன்ற அதிகாரம் அவர்களிடமே இருந்தது. நடந்தது என்ன? மக்களால் நிராகரிக்கப்பட்ட அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களது வாக்குகள் மூலம் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டார். தேசிய பட்டியலில் பாராளுமன்றத்திற்குள் வந்த ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானமை உண்மையே. ஆனால் தெரிவான விதத்தால் அவர் ராஜபக்சவினரது கைபொம்மையாக மாறினார். இந்த தெரிவின் போது அதற்கு எதிராக வாக்களித்த பிரதான கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி இருந்தது. திருடர்கள் ஊழல்வாதிகளுடன் இணைய மாட்டோம் என அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் அன்று கூறியிருந்தனர். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் மும்முனை போட்டியாக மாறியது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர்களை தோற்கடித்த அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதியானார். அடுத்ததாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் அவருக்கு அமோக வெற்றியை மக்கள் வழங்கினர். திருட்டு மற்றும் ஊழலுக்கு எதிரான வாசகங்களே இரு தேர்தல்களிலும் பிரதான தலைப்பாக இடம் பிடித்திருந்தன. தற்போது ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கைதுகள் அடிக்கடி இடம்பெற ஆரம்பித்து விட்டன. அது கடந்த காலம். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தை கடுமையாக விமர்சித்த ஐக்கிய மக்கள் சக்தியினர் மத்திய வங்கி மோசடி உள்ளிட்ட பாரிய ஊழல்களால் ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு வெளியேறியதாக தொடர்ச்சியாக கூறி வந்தனர்.
කිසිදාක සමගි ජන බලවේගය බැඳුම්කර හොරුන් සමග එකතු බැඳුම්කර වංචාව දූෂණය හරහා බිලියන ගණනක් මේ රටට අහිමි.
ஒருபோதும் ஐக்கிய மக்கள் சக்தி பிணைமுறி மோசடிக்காரர்களுடன் இணையப் போவதில்லை. பிணைமுறி மோசடி ஊழலால் பில்லியன் கணக்கான நிதியை நாடு இழந்துள்ளது.
ඒ මුදල් අද දවසේ තිබුණා නම් මේ වගේ ජීවිත බේරා ගන්නා වූ වෛද්‍ය උපකරණ බොහොම අපේ රටේ රෝහල් පද්ධතියට පරිත්‍යාග බැඳුම්කර ජාවාරම්කරුවන් අපේ රටේ රෝහල් පද්ධතියට පරිත්‍යාග බැඳුම්කර ජාවාරම්කරුවන් නියෝජනය කරන දේශපාලන පක්ෂත් සමග අපේ කිසිම සන්ධානයක් එකතු සමගි ජන බලවේගයේ නායකයා හැටියට මම බොහොම පැහැදිලිව ප්‍රකාශ බැඳුම්කර හොරුන් සමග සමගි ජන බලවේගයේ එකතුවක් නැහැ.
அந்த நிதி இன்று இருந்திருந்தால் இன்று உயிரை காக்கும் வைத்திய உபகரணங்களை எமது நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு பகிர்ந்தளித்திருக்க முடியும். பிணை முறை மோசடியினை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல் கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்தியாகிய எமக்கு எவ்வித கூட்டணியும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் என்ற வகையில் ஒரு விடயத்தை தெளிவாக கூற விரும்புகின்றேன். பிணைமுறி திருடர்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் இணையப் போவதில்லை.
අද සමහර
அவர் இவர் என அனைவரையும் இணைப்பதற்கு நான் கலந்துரையாடலில் ஈடுபடுவதாக தலைப்பு செய்திகளாக போடுகின்றனர். அவ்வாறு ஒன்றிணைப்பதற்கான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தால் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுவோமா? சஜித், மஹிந்த, ரணில் அனைவரும் ஒன்றிணையப் போகின்றார்களாம். பாரிய பொய். எமக்கு யாருடனும் இணைய வேண்டிய தேவையில்லை.
අවශ්‍ය නැහැ. මහ පොළොවේ
இந்த தாய் நாட்டில் மக்கள் துன்பப்படுகின்றார்கள். ஊழலும் மோசடியும் எங்கும் நிறைந்துள்ளன. வங்குரோத்தடைந்த ஒரு நாட்டின் மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையில் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களும் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் இவர்கள் மக்களை சுரண்டி உண்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க இன்று கபுட்டாவின் பட்டியலுக்கேற்பவே வேலை செய்ய வேண்டிய தேவையுள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். கபுட்டா என்பது நாட்டை சீரழித்த நிதியமைச்சர் ஆவார். மக்களுக்கு இன்னும் நிவாரணம் கிடைக்கவில்லை. மக்களின் துயரத்திற்கு மத்தியிலும் அவர்கள் அதிகளவான திருட்டை செய்கிறார்கள்.
මැද්දේ කරන්නේ උපරිම හොරකම.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தலதா அத்துக்கோரல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் திகதியன்று தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
රනිල් වික්‍රමසිංහ මහතාට එල්ල කළ චෝදනාව හොරු සමග
திருடர்களுடன் இணைந்திருப்பதாக ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. அவ்வாறாயின் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைமை என்ன? திருடர்களை பாதுகாக்கும் வகையில் அவர்களுடன் இணைந்து ஆட்சி அமைந்துள்ளதாக அன்று அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. ஆனால் தற்போது என்ன நடந்துள்ளது? அன்று திருடர்களின் கப்பல் மூழ்கும் போது அதில் தப்பிய ஊழல்வாதிகள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இன்று உள்வாங்கப்பட்டுள்ளனர். இதில் பாரதூரமான விடயம் ஒன்றுள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் திருடர்களிடமிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியையும் சஜித் பிரேமதாசவையும் பாதுகாப்பதற்காக அன்று முன்னின்று செயற்பட்ட எமது உறுப்பினர்கள் திருடர்களினால் தற்போது மேற்கொள்ளப்படும் செயற்பாடுகளினால் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
ඉන්ගේ ආගමනයත් එක්ක දැඩි කලකිරීමට ලක්වීම සහ කොන්වීමයි.
ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்திற்காக நூற்று அறுபத்து ஆறு மில்லியன் ரூபாவை செலவு செய்த குற்றச்சாட்டில் விளக்க மறியலில் வைக்கப்பட்ட பின்னர் இவர்கள் மீண்டும் பொதுவான கூட்டணி தொடர்பில் மக்களுக்காகவா பேசுகின்றனர் அல்லது அவர்களின் சுயநல நோக்கமா இதிலுள்ளது? இதனை கூறுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அஞ்சுவதில்லை. உண்மையை பேசுவதற்கும் தரையில் அமர்வதற்கும் அச்சப்பட தேவையில்லை என எமது முன்னோர்கள் கூறியுள்ளனர்.
ஒரு முக்கிய விஷயம் நடந்திருக்கு, நல்ல விஷயம். அதாவது ஜனாதிபதியாக இருந்தாலும் எந்த உயர் பதவியில் இருந்தாலும் சாதாரண ஒருவரை போல, சந்தேக நபரை போல கைது செய்யப்படலாம், நீதிமன்றத்துக்குள்ள நிப்பாட்டப்படலாம், பிணை மறுக்கப்படலாம். அதெல்லாம் இந்த இந்த வழக்கில் நிரூபணமாகியிருக்கு. அது நல்ல விஷயம், அதில் தவறு இல்லை. ஆனால் பிணைமுறி சம்பந்தமாக அவர் மீது பயங்கர குற்றச்சாட்டுகள் இருக்குது. பட்டலந்த சம்பந்தமாக அவரிடத்துல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அப்படியான விஷயங்களை செய்திருக்கலாமே.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதன் பின்னர் நாங்கள் பார்த்தோம், பல அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்தன. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அது த தவறான ஒரு விஷயம். சட்டத்தின் முன்பாக அவர் தவறாக கைது செய்யப்பட்டு நிறுத்தப்பட்டால் அது சட்டத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் சொன்னது போல இதில் சேர்ந்தவர்கள் நிறைய பேர் கள்வர்கள் என்று மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ அவர்களெல்லாம் அடுத்தது எங்களுக்கு தான் வரப்போதோன்னு பயந்து ஒன்றா சேர்ந்து ஊடக சந்திப்பு நடத்தினாங்களான்னு தான் மக்கள் நம்புகிறார்கள். அதில் நியாயமான ஒரு நம்பிக்கையும் தான் அது. நாங்கள் அதில் ஒன்றுலையும் கலந்து கொள்ள இல்லை. நாங்கள் எங்களுக்கும் அழைப்பு எல்லாம் வந்தது, நாங்கள் கலந்து கொள்ள இல்லை. என்றால் சட்டம் தண்ட வேலையை செய்யட்டும்.